Welcome to SVT cars. நம்ம ஃபாலோவர் எல்லாமே SVT சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் டெய்லி இப்படி வண்டி புதுசு புதுசாக போடுறதெல்லாம் வருங்க. இன்றைக்கி வண்டி பார்த்திங்கன்னா 3 800 வந்திருக்குது நம்மகிட்ட, பார்க்கலாங்க. பட்ஜெட்டில் நீ எல்லாம் வருங்காலத்தில் மழை காலம் வரப்போது கூடிய விரைவில் மக்கள்லாம் கம்மி பட்ஜெட்டில் வண்டி வேண்டி கேட்டிருந்தீங்க. குழந்தைகளோட ஃபேமிலியோட போகிறதுக்கு சின்ன வண்டி கம்மி பட்ஜெட்டில் வேணுங்க. 3 800 கொண்டு வந்துருக்குறேங்க நம்ம ஆஃபீஸ்க்கு. ஃபஸ்ட் வண்டி பார்த்தீங்கன்னா 2004, 2 ஓனருங்க. FC 29 வரை கரண்டில் இருக்குது. வண்டி தெளிவாக இருக்குங்க. 2 டயர் புது tyre, front tyre, back tyre ரெண்டும் ஒரு 60% இருக்குங்க. பியூர் பெட்ரோலு. வண்டி பெயிண்ட் குவாலிட்டியெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது ரொம்ப சுத்தமான வண்டிங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான கிலோமீட்டர் தான் ஓடிக்கும். ஒரு 68,000 சில்லறை தான் ஓடி இருக்குதுங்க. வண்டி ரொம்ப நல்லாயிருக்கு. வாங்க அப்படியே இன்டீரியர் பார்க்கலாம். டயர் பார்த்தீங்கன்னா 2 டயர் ஃப்ரண்ட் டயர் புது டயருங்க. முள்ளு கூட அந்த டயரில் இருக்கிற முள்ளு கூட போகலிங்க. நல்லாயிருக்கும். வீல் கப்பு எல்லாமே நல்லா போட்டிருக்கு, நல்லாயிருக்கும். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 67,000 ஓடி இருக்குங்க. வண்டி ரொம்ப நல்லா இருக்குங்க. மேட்டெல்லாம் ஃபுல் மேட், கட் மேட் எல்லாமே போட்டிருக்குங்க. சீட் கவர் ரொம்ப பக்காவாக போட்டிருக்கு பாருங்க. சின்ன வண்டி, ஆனால் எல்லாம் மெயின்டெனன்ஸ் நல்லா இருக்குது. செட்டு எல்லாமே நல்லா இருக்குது. ஏசி நல்லா வேலை செய்யுது. கூலிங் நல்லா இருக்குதுங்க. வண்டி கீரில் அடிப்பாட்டு எதுவும் இல்லைங்க. ரொம்ப தெளிவாக இருக்குது பாருங்க. பேக் சீட்டு எல்லாமே பின்னாடி கட் மேட்டு எல்லாமே போட்டிருக்குது. சீட் கவரெல்லாம் ரொம்ப தெளிவு. மெயின்டெனன்ஸ் அருமையாக பண்ணிக்கிறாங்க. வயசானவர் கையில் தான் இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருக்குது. நம்பர் பார்த்தீங்கன்னா லோக்கல் நம்பர் TN 28 number, fancy நம்பருங்க 4464. எல்லாம் டிக்கி, டயரு, ஜாக்கி லெவர் எல்லாமே நல்லா இருக்கு பாருங்கள். வண்டி பாடி பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குது. ஸ்பீக்கர் பின்னாடி 2 ஸ்பீக்கர் வந்துருங்க. எல்லாம் நல்லாயிருக்கும். இன்ஜின் ரூம் பார்த்துக்கலாங்க. பாருங்கள், பிரேக் பூஸ்ட் பிரேக் ஆர்டர் பண்ணியிருக்குங்க. அதாவது வண்டி புதுசாக போட்டிருக்காங்க. பெரிய ஓட்டுனதுனால பிரேக் நல்லா வேணுங்கிறக்காக அது பண்ணிக்கிறாங்க. அதாவது ஒரிஜினாலிட்டி கலையாமல் நல்லா இருக்குதுங்க. பேட்ரி புதுசுங்க, நல்லாயிருக்கும். வண்டி தெளிவாக இருக்குங்க. மொத்தமாக ஆயில் லீக்கேஜெல்லாம் எதுவும் இல்லைங்க. ஒரிஜினாலிட்டி கலையாமல் இருக்குது. எந்த இதுவும் கலையில. வண்டி ரொம்ப நல்ல வண்டி. இந்த வண்டி ரேட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபீஸில் 1,10,000 சொல்லுதுங்க. நேஷ்னல் பண்ணி கொடுத்துர்லாங்க. ஒரு ரூபாய்க்கு அனுசரித்து கொடுத்துர்லாங்க. நேரில் வாங்க. நேரில் வந்து வண்டி ஓட்டி பாருங்கள். சந்தோஷமாக வண்டி டெலிவரி எடுத்துகிட்டு போகலாம் வாங்க. அடுத்த வண்டி பார்க்கலாங்க. 2007 மாடலுங்க. இது பார்த்தீங்கன்னா கார்பரேட்டர் மாடல். இது M5 model, இது கார்பரேட்டர் மாடலு. இது ஓனர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமான ஓனர் தாங்க. 5 ஓனர் ஆயிடுச்சுங்க. ஆனால் வண்டி அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். டேங்க் எண்டாஸோடு இருக்குதுங்க. எல்ஜிபி எண்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது. டயர்னாலும் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாகவே ஒரு 50% தான் இருக்குங்க. கம்மியாக இருக்கும். வண்டி தெளிவாக இருக்குங்க. வீல் கப்பிலிருந்து எல்லாமே அலைவீல் மாதிரி போட்டு வச்சுருக்குங்க. நல்லாயிருக்கும். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா இது 1,00,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. LGP endorsement, full mat, cut mat, seat cover, AC எல்லாமே நல்லாயிருக்கும். எண்டாஸ்மெண்ட்டோடு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சீட் கவரில் பக்கா தெளிவாக இருக்குது.
பேக் சீட்டு எல்லாமே நல்லாயிருக்கும். வண்டியில் வந்து ஒரு ரூபா செலவு இல்லைங்க. வாங்கிட்டு போனால் எஃப்சி இன்சூரன்ஸ் 4 வருஷம் இருக்குதுங்க. டேங்க் பாருங்கள், செட்டு பின்னாடி டிக்கி பாருங்கள், ஸ்பீக்கர் 2 ஸ்பீக்கர் வந்துருங்க. எல்லாமே நல்லாயிருக்கும். ஹைட்ராலிக்லேருந்து எல்லாம் பக்காவாக இருக்குங்க பாருங்க. அப்படியே விட்டால் எல்லாம் நல்லாயிருக்கும். நம்பர் அருமையான நம்பருங்க. டேங்க் வந்து கம்பெனி எண்டாஸுங்க, பெரிய டேங்க். ஸ்டெப்னி ஜாக் லிவர் எல்லாமே வந்துருங்க. வண்டி சுத்தமாக இருக்குங்க. பெயிண்ட் குவாலிட்டி நல்லாயிருக்கும். பெயிண்டெல்லாம் நல்லா தெளிவாக இருக்குங்க. ஒரிஜினாலிட்டியாக இருக்குதுங்க. நல்ல வண்டி. இன்ஜின் ரூம் பார்த்துக்கலாங்க. கார்பெட்டர் மாடல் தாங்க. பேட்டரி கண்டிஷன் இருக்குது பாருங்கள். எல்லாமே பக்காவாக இருக்கும். எந்த இதெல்லாம் ஆயில் லீக்கேஜோ எந்த இதுவும் கிடையாது. சைடு ஆப்ரம், லெஃப்ட் சைடு ஆப்ரமும் எல்லாமே ஒன்றும் கலையாத ஒரிஜினாலிட்டி கலையாமல் இருக்குதுங்க வண்டி. ஏன்னா நம்ம பார்த்து பார்த்தானே பொறுக்கி எடுத்த மாதிரி எடுக்கிற கஸ்டமருக்கு என்ன தேவையோ அதை நான் திருப்தியாக செஞ்சு கொடுக்குறதா நம்ம எஸ்ஐடியோட நோக்கமே. 2007 நம்ம SVT கார்ஸில் ஸ்கோர் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 85 ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. 2007 4 வருஷம் எஃப்சி கரண்ட் இருக்குது. டேங்க் என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது. வண்டி வெரி மைண்டஸ், நல்லா தெளிவாக சூப்பரான வண்டி. சின்ன பட்ஜெட்டுக்கு நல்ல வண்டி. ஏசி நல்ல கூலிங் இருக்குது. நீங்கள் இன்னொன்று, நீங்கள் எந்த உங்கள் மன திருப்திக்கு எங்கேருந்து வந்தீங்கனாலும் மெக்கானிக் கூப்பிட்டு வந்து செக் பண்ணி பாட்டு நம்ம ஆஃபீஸில் வண்டி எடுத்து போகலாம். அது கேரண்டி நான் சொல்லுவேன். அடுத்து பார்க்கலாங்க. 2009 மாடலுங்க. 8 கடைசி 9 ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. கோயம்புத்தூர் நம்பரு. எஃப்சி முடிஞ்சதுங்க. இன்சூரன்ஸ் ஒன்று 10 மாதத்துக்கு இருக்குது. வண்டி நல்லாயிருக்கும். பெயிண்ட் குவாலிட்டியெல்லாம் அதெல்லாம் சொல்ல வேண்டியதில் ரொம்ப தெளிவாக இருக்குது. இது ஏற்கனவே வீடியோவில் நான் போட்டிருக்கேன். நம்பர் பார்த்தீங்கன்னா லோக்கல் நம்பர் தாங்க. டயர் பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜாக ஒரு 60% இருக்குங்க. இது ஏசி இது அப்படி தாங்க, நல்ல கூலிங்கில் இருக்குங்க. ஏசி சீட் கவரெல்லாம் நீட்டாக போட்டிருக்கோம். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 87,000 கிலோமீட்டர் ஓடிக்குதுங்க. ஏசி நல்லாயிருக்கும். செட்டு நல்லா ரன்னிங் கண்டிஷன் இருக்குதுங்க. Seat cover, full mat, cut mat எல்லாமே நல்லா இருக்குங்க. இது company tank endorsement, LPG endorsement எல்லாமே நல்லா இருக்குங்க. சீட்டு பின்னாடி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இன்டீரியரில் எந்த வேலையும் கிடையாது. நேம் எஃப்சி மட்டும் காமிச்சு நேம் ட்ரான்ஸ் பண்ணிச்சு ஓட்டலாங்க. 2009 மாடல். பின்னாடி பார்த்தீங்கன்னா 2 ஸ்பீக்கர் வந்துருங்க. டேங்க் பார்த்தீங்கன்னா சின்ன டேங்க் தாங்க, கம்பெனி டேங்க். ஸ்டெப்னிலேருந்து எல்லாமே வந்துருங்க. அடுத்து ஸ்பீக்கர் வந்துடும். சுத்தமாக இருக்குங்க வண்டி. லேட்டஸ்ட் மாடலுங்க, 2009 மாடல். அதாவது 800 லேட்டஸ்ட்டு 2009 மாடலுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எஃப்சி மட்டும் பண்ணி நேம் ட்ரான்ஸ் பண்ணுற மாதிரி வருங்க. இதாங்க சுத்தமாக இருக்குது. சேஸ் நம்பர் வந்து எல்லாமே ஒரிஜினாலிட்டி கலையாமல் இருக்கும். ஆயில் லீக்கேஜ்லாம் எதுவும் கிடையாது. பேட்ரி நல்லா இருக்குது. ஒரிஜினாலிட்டி லெஃப்ட் ரைட்டு அப்புறம் வந்து பேஸ்ட்டு கலையாமல் வண்டி ஓவராலாக நல்லா இருக்குங்க. எந்த குறை வண்டியில் இல்லை. எஃப்சி மட்டும் காட்டணும், நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணக்குள்ளே காமிச்சிக்கலாங்க. எந்த டியோவோ அங்கே காமிச்சு பண்ணிக்கலாங்க. இந்த வண்டி SVT கார்ஸில் வந்துங்க, இந்த வண்டி வந்துங்க ஒரே ஃபைனலான ரேட்டு. அன்றைக்கி கொஞ்சம் ரேட் கொஞ்சம் முன்ன பண்ணுறக்குங்க. இன்றைக்கி ஃபைனலாக 1,10,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துக்கலாங்க. நீங்கள் யார் வேணாலும் கூப்பிட்டு வந்து செக் பண்ணி எடுத்து போகலாங்க. வாங்க, நம்பி வாங்க, சந்தோஷமாக வண்டி டெலிவரி எடுத்து போகலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.